பசிக்காத கடவுளுக்கு கோடி கோடியாக பணம் கொடுக்குறாங்க. அண்டு தர்சனுக்கு போகிற க்யூவில் போகிறதுக்கு 1000 500ன்னு சொல்லிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு போய் பார்க்குறாங்க. தட்டில் தட்சணை போடுங்கன்னு அவர் புரோகிதர் அந்த சாமி கேட்டால் தட்சணை அவரோட தட்டில் 100லேருந்து 1000 ரூபாய் போடுறாங்க. ஆனால் இதெல்லாம் பசிக்காத கடவுளுக்கு நீங்கள் கொடுக்குற காணிக்கை. என்ன சொல்கிறாரு அவர் அந்த அர்ச்சக்காரர்? காணிக்கை, சாமிக்கு காணிக்கை போடுங்க அப்படின்றாரு. ஸோ பசிக்காத கடவுள் சாமிக்கு நீங்கள் இவ்வளோ கொடுக்குறச்ச, பசியோட தெருவில் இருக்கிற பிச்சைக்காரனுக்கு 1 ரூபா போடுறதுக்கு கூட உங்களுக்கு வசதி இல்லை. இது என்ன நியாயங்க? Friends, request, please like, share and subscribe. Please support us. ஓகேவா? நாங்கெல்லாம் இப்படி தாங்க செய்வோம். நாங்கள் படித்த புத்திசாலிங்க. பாருங்கள், இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள்.
பசிக்காத கடவுளுக்கு 100 ரூபாய் காணிக்கையும் பசித்தவனுக்கு 1 ரூபாய் பிச்சையும் தரும் படித்த முட்டாள்கள் தான் நாம். பசிக்காத கடவுளுக்கு 100 ரூபாய் காணிக்கையும் பசித்தவனுக்கு 1 ரூபாய் பிச்சையும் தரும் படித்த முட்டாள்கள் தான் நாம்.
படித்த புத்திசாலிங்க. என்ன சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஓரளவுக்கு யோசிக்கக்கூடியதாக இருக்கா? எதுக்குங்க சாமி கிட்ட காசு இல்லை, அவர் நினச்சா எது வேணுமுன்னா வாங்குவார், எங்கே வேணுமுன்னா போவார், அவருக்கு செலவே இல்லைங்க. எதுக்கு சாமிக்கு போய் இவ்வளோ பணம் கொடுத்து கணக்கு கொடுத்து யார் பில்லி வந்து பெருசாக்கிறதுக்கு, யார் வந்து சொத்து சேர்க்கறதுக்காக இதெல்லாம் கொடுக்குறேங்க? தெருவில் பட்னியோட சாப்பாடு இல்லாத எத்தனையோ பேர் கிடக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. முடிஞ்சால் அவங்க சொந்தமாக சம்பாதிக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுங்க. இதெல்லாம் தான் கடவுள் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவார். கடவுள் தான், அவருக்கு எதுக்குங்க? அவர் இந்த உங்ககிட்ட இருக்கிற பணமெல்லாம் அவர் கொடுத்த பணம் தானே.